பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்தின் பல இடங்களில் JACTO-GEO அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட வேண்டும், அரசு துறைகளில் காலியாக உள்ள மூன்றரை லட்சம் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் வலியுறுத்தி வருகின்றனர். அவர்களது கோரிக்கைகள் தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் நேற்று அமைச்சர்கள் குழு நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இந்நிலையில் தமிழகத்தின் பல இடங்களில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் சங்க கூட்டு நடவடிக்கை குழுவான JACTO-GEO அமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. புதுக்கோட்டையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பெரும்பாலான பள்ளிகள் தற்காலிக ஆசிரியர்களை கொண்டே நடத்தப்படுகின்றன. தஞ்சையில் பனகல் கட்டிடம் முன்பு திரண்ட JACTO-GEO அமைப்பினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர்.
வெளியீடு வெளியீடு பழைய பென்ஷன் திட்டம் பற்றி குழு தந்த அறிக்கையினை உடனடியாக வெளியீடு.
பதினேழாயிரம் காலி பணியாளர் ஒரு நியமனம் கூட இந்த அரசு வழங்கப்படவில்லை. இந்த அரசானது வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்து சட்டம் இயற்றி அறிவிக்கப்பட வேண்டும். அறிவிக்கப்படாத நிலையிலே இந்த போராட்டமானது இன்றோடு ஒத்திவைக்கப்பட்டு மாணவர்கள் நலன் கருதி, சமூக நலன் கருதி பள்ளி முதல் கல்லூரி வரை தேர்வு முடிந்து மீண்டும் எங்களுடைய JACTO-GEO ஒன்று கூடி மே மாதம் முதல் தொடர் போராட்டத்தை இந்த அரசை கடுமையாக எதிர்த்து நடத்த நாங்கள் திட்டமிட்டிருக்கோம்.
நாமக்கல் பழைய பேருந்து நிலையம் அருகே நூற்றுக்கணக்கான ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் JACTO-GEO அமைப்பினருக்கு ஆதரவாக ஓய்வூதியதாரர்களும் கலந்து கொண்டனர். இதனால் ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பெரும்பாலான அரசு அலுவலகங்கள் வெறிச்சோடின. கரூர், விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பாகவும் JACTO-GEO அமைப்பினர் பெருமளவில் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வடசென்னை அனல்மின் நிலைய ஊழியர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக ஊழியர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.